ஒவ்வொரு பால் சுரப்பியின் உட்புறத்திலும் கொழுப்பு மற்றும் இணைப்பு திசுக்களால் பிரிக்கப்பட்ட 2 முதல் 25 லோப்ஸ் கதுப்புகள் மார்பகங்களை சுற்றி காணப்படுகின்றன. ஒவ்வொரு கதுப்பிலும் பல லோபியூல்ஸ் நுண்கதுப்புகள் உள்ளன. இவை ஒவ்வொன்றிலும் எபித்தீலிய செல்களால் சூழப்பட்ட பல ஏசினை அல்லது ஆல்வியோலை மீச்சிறு கதுப்புகள் உள்ளன. இச்செல்களே பாலை சுரக்கின்றன. ஆல்வியோலை மீச்சிறு கதுப்புகள் மமரி டியூபியூல்ஸ் பால் நுண்குழல்கள் வழியாக பாலை மெமரி டக்ட் பால் நாளத்தில் கொண்டு சேர்க்கின்றன. ஒரு லொபியூல் கதுப்பிலிருந்து வரும் மமரி டியூபியூல்ஸ் பால் நுண்குழல்கள் ஒன்றிணைந்து மமரி டக்ட் பால் நாளமாக மாறுகின்றன. இந்த பால் நாளமானது பாலை சுமந்து சென்று லாக்டிஃபரஸ் சைனஸ் பால் குழியில் பாலை தேக்கி வைக்கின்றது. இந்த வைடர் அகன்ற பகுதி மெமரி ஆம்புலா பால் விரிமுனைகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த லாக்டிஃபரஸ் சைனஸ் பால் குழி லாக்டிஃபரஸ் டக்ட் பால் உந்து நாளத்தில் திறக்கிறது. ஒரு குழந்தை பால் பருகும் பொழுது லாக்டிஃபரஸ் சைனஸ் பால் குழியில் இருந்து தேக்கி வைக்கப்பட்ட பால் ஒவ்வொரு லாக்டிஃபரஸ் டக்ட் பால் உந்து நாளம் வழியாக நிப்பிள் பால் காம்பின் நுனிப்பரப்பில் உள்ள நுண்ணிய துளை வழியே தனித்தனியாக வெளியேறுகின்றன.